வணக்கம் நேயர்களே. பாரத நாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சமூக சேவகர், தேசபக்தர், இந்துக்களின் ஒருங்கிணைப்பாளர், பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு மாவட்ட செயலாளர், பாரதமாதா ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விழா குழு நிறுவன தலைவர் திரு பாரதமாதா RK ராமலிங்கம் அவர்களின் தலைமையிலும் ஏற்பாட்டிலும் விருகம்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட கே கே நகர் PV Rajamannar சாலையில் அமைந்துள்ள RTO ground அருகில் காலை 7 மணிக்கு இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இதில் சமூக சேவகி வீரமங்கை சிவப்பிரியா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் திருமதி வலசை வி. பிரியா அவர்கள் முன்னிலை வகிக்க, தேசியவாதியும் சமூக சேவகரும் தியாகச் செம்மலுமான திரு தங்க முத்து கிருஷ்ணன் அவர்கள் கொடியேற்றி சிறப்புரையாற்றினார்கள். அதன் காணொளி உங்கள் பார்வைக்கு.
நமது நாட்டின் 78ஆம் ஆண்டு சுதந்திர தினம் பாரத நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஐயா மோடி அவர்கள் பிரதமரான பிறகு பாரத நாட்டிலே தேசபக்தி என்பது மிகவும் ஓங்கியிருக்கிறது. இது மிகவும் சிறப்பான செய்தியாகும். சிறிய குழந்தை முதல் வயது முதியவர்கள் வரை தேசத்தின் மீது மாறாத பற்று உள்ள மனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். அதற்கு காரணம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் 24 மணி நேரமும் அதே சிந்தனை, ஒரே சிந்தனை. பாரத அன்னையை உலகின் குருவாக உயர்த்தியே காட்டுவேன் என்று சபதமெடுத்து திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்நாள் முழுவதும் பாரத அன்னையின் சேவைக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திரபாய் மோடி அவர்கள். அவரின் ஆட்சியின் கீழே நாமெல்லாம் இருக்கிறோம் என்பது நமக்கு பெருமை. அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த இந்த நேரத்திலே சென்னையிலே நம்முடைய சகோதரர் RK ராமலிங்கம், பாரதமாதா RK ராமலிங்கம் அவர்களும் அம்மா வளசை பிரியா அவர்களும் மற்றும் சகோதரர்களும் இங்கே வந்திருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பாரதமாதா RK ராமலிங்கம் அவர்களும் வளசை பிரியா அம்மா அவர்களும் காலை முதல் இரவு வரை இதே சிந்தனை, நாட்டை எப்படி உயர்த்த வேண்டும், நாட்டு மக்களுக்கு எப்படி நல் உதவி செய்ய வேண்டும், தவிக்கின்ற பெண்களுக்கு எப்படி ஒரு தாயாக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் நம்முடைய வளசை பிரியா அவர்கள். எப்பொழுது எது நடந்தாலும் சரி, எங்கும் பாதிக்கப்பட்டால் அம்மா என்று அலறிக்கொண்டு வருவது நமது இயல்பு. இதே போன்று பெண்களுக்கு ஏதாவது பாதிப்பென்றால் அம்மா என்று ஓடி வருகின்ற இடம் நம்முடைய வளசை பிரியா அவர்களின் அலுவலகம் என்பதை என் சகோதரர்களை மறந்துவிட வேண்டாம். அவர்களையும் அம்மா அவர்களையும் மற்றும் சகோதரர்களையும் சந்தித்த மகிழ்ச்சியிலே விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி வெல்லட்டும் வெல்லட்டும் பாரத அன்னை உலகை வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் பாரத அன்னை உலகை வெல்லட்டும், பாரத அன்னை உலகை வெல்லட்டும். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இந்து என்று சொல்லுவோம், தலை நிமிர்ந்து செல்லுவோம். பாரத் மாதா கி.